இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தொழிலாளர் தினம் புதுச்சேரி முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாட்டம். பழமை வாய்ந்த கட்டிடங்களை அரசு பாதுகாக்கும். கலவை கல்லூரி திறப்பு விழாவில் முதலமைச்சர் பேச்சு. தரமான கல்வியை வழங்குவது, கல்வி உள்கட்டமைப்பை ஏற்படுத்தி தருவதில் நாட்டிலேயே முன்னோடி மாநிலமாக புதுச்சேரி திகழ்கிறது. புதுச்சேரி மாநில கற்றல் மையங்களை தேசிய கல்வி அமைப்பு பாராட்டியுள்ளது என பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்ட பள்ளி கட்டட திறப்பு விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பெருமிதம். மேலும் பழமை வாய்ந்த கட்டிடங்களை பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்கும் என விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி உறுதி. புதுச்சேரி மிஷன் வீதியில் அமைந்துள்ள பாரம்பரியமிக்க நூற்று நாற்பத்து ஐந்து வருட பழமை வாய்ந்த கலவை கல்லூரி அரசு மேல்நிலைப் பள்ளி கட்டிடம் சேதமடைந்தது. இதனை புதுச்சேரி பொலிவுறு நகர திட்டத்தின் கீழ் சுமார் ஐந்து புள்ளி இருபத்தைந்து கோடி செலவில் அதன் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டது. இப்பள்ளி கட்டிடத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு புதுச்சேரி நகர பொலிவுறு திட்டத்தின் கீழ் புதுப்பிக்கப்பட்ட பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், கல்வி அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், புதுச்சேரிக்கான பிரான்ஸ் நாட்டு துணை தூதர் எடியன் ரோலன் ஃபியக் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர், அதிகாரிகள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், புதுப்பித்த பள்ளி கட்டிடத்தை திறப்பது நமது வரலாறை திரும்பி பார்ப்பதாக உள்ளது என்றும், பிரான்ஸ் நாட்டை குழந்தைகள் மட்டுமே கல்வி பயின்ற காலத்தில் புதுச்சேரி குழந்தைகளும் படிக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு திட்டத்தில் கலவை சுப்பராய செட்டியார் தந்த பெருங்கொடைதான் இப்பள்ளி. கல்வி வளர்ச்சி, தரமான கல்வியை வழங்குவது, கல்வி உள்கட்டமைப்பை ஏற்படுத்தி தருவதில் நாட்டிலேயே முன்னோடி மாநிலமாக புதுச்சேரி திகழ்கிறது. மத்திய மாநில அரசுகளின் கல்வி திட்டங்கள் புதுவையில் சிறப்பாக செயல்படுத்தப்படுகின்றன எனவும் அதற்காக முதலமைச்சர், கல்வி அமைச்சர், அதிகாரிகளை பாராட்டுவதாகவும் கூறினார். புதுச்சேரி மாநில கற்றல் மையங்களை தேசிய கல்வி அமைப்பு பாராட்டியுள்ளது. தேசிய அளவில் கல்வி உள்கட்டமைப்பை வலுப்படுத்த நாம் எடுத்துள்ள முயற்சிக்கு உதாரணமாக பள்ளி திகழ்கிறது என்றும், கல்விக்கு சூழல் அவசியம், அதன்படி நமது கலாச்சாரத்தையும் கல்வியையும் பாதுகாக்க அரசு தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் பழமையான கட்டிடங்கள் குறித்த அக்கறையானது உள்ளூர் மக்களை விட புதுதில்லி போன்ற வெளிமாநில மக்களிடம் அதிகம் உள்ளதை பார்க்க முடிகிறது எனவும், ஆனால் பழமையான கட்டிடங்கள் உறுதி குறித்தும் அதனை பாதுகாப்பாக புதுப்பிக்க முடியுமா என்ற பயமும் இருந்ததாகவும், ஆனால் தற்போது கல்வி கல்லூரிகள் உள்ளிட்டவை பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டது உறுதியாக இருப்பது பாராட்டுக்குரியதும் எனவும் கூறினார்.
சேதராப்பட்டு, உசிறு உள்ளிட்ட கிராம பகுதிகளை இணைத்து புதிய பொலிவுறு நகர் அமைக்கவே விரும்பினேன் எனவும், ஆனால் தற்போது புதுச்சேரியில் பொலிவுறு நகர திட்டத்தில் பல பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் கூறினார். புதுச்சேரியில் சுற்றுலா நகரமாக உள்ளது. ஏற்கனவே நூற்று ஐம்பது பழமையான கட்டிடங்கள் இருந்த நிலையில் தற்போது எழுபது கட்டடங்களே உள்ளன. அவற்றை பராமரிக்க அரசு உதவி வருவதாகவும் கூறினார். புதுச்சேரியில் பழமையான கட்டிடங்களை பாதுகாக்க அரசு அக்கறை செலுத்தும் எனவும் கூறினார். புதுச்சேரி கொம்பாக்கம் ஸ்ரீ பூஞ்சோலை மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி கொம்பாக்கம் பகுதியில் உள்ள கமலம் நகரில் அமைந்துள்ளது ஸ்ரீ பூஞ்சோலை மாரியம்மன் ஆலயம். இவ்வாலயத்தின் மகா கும்பாபிஷேகம் கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து புதன்கிழமை இரண்டாம் கால பூஜை, மகா பூர்ணாகுதி நடைபெற்று கலச புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விமானம் மற்றும் மூலவர் கோபுரங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तिः प्रचोदयात्। ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं गणपतये गणवरद सर्वजन्मे वसमानय स्वाहा। ॐ महाकाय सूर्यकोटि समप्रभा निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा। ॐ गणपतये स्वाहा। ॐ वक्रतुण्डमहाकाय वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तिः प्रचोदयात्। ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं गणपतये गणवरद सर्वजन्मे वसमानय स्वाहा। ॐ महाकाय सूर्यकोटि समप्रभा निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा। ॐ गणपतये स्वाहा। ॐ वक्रतुण्डमहाकाय।
உலக தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் பிரமுகர் குமரன் எண்ணற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக மே ஒன்றாம் தேதி தொகுதி மக்களுக்கு பத்து நான்கு சக்கர வண்டி, ஏழு தையல் மிஷின், ஐந்து பூ வியாபாரம் செய்யும் தாய்மார்களுக்கு பூவண்டி, கணேஷ் நகர் டோபிகானாவை சார்ந்த சலவை தொழிலாளிக்கு கேஸ் மூலம் இயங்கும் அயன் பாக்ஸ் பதினோரு பேருக்கு மற்றும் தொகுதியை சார்ந்த இளைஞர்களுக்கு கிரிக்கெட் பேட், கேரம் போர்டு மற்றும் நூறு மகளிருக்கு புடவை ஆகியவற்றை வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் கட்சித் தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு விலையில்லா பொருளை வழங்கினர். நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தொகுதி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாட்டினை முரளி, மோகனசுந்தரம், மனோகர், வசந்த்குமார், தமிழ்ச்செல்வன், கந்தன், தினகரன் ஆகியோர் செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் சூர்யா நடித்த ரெட்ரோ திரைப்படம் வெளியானதை அடுத்து ரசிகர்கள் அவரது பேனருக்கு பால் அபிஷேகம் செய்தும் பட்டாசுகள் வெடித்தும் ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடினர். இயக்குநர் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் ரெட்ரோ திரைப்படம் இன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெளியாகியது. புதுச்சேரியில் பல்வேறு திரையரங்குகளில் வெளியாகிய திரைப்படத்தை வரவேற்கும் வகையில் ரசிகர்கள் அவரது பேனருக்கு பால் அபிஷேகம் செய்து இனிப்புகள் வழங்கி பட்டாசுகளை வெடித்து ஆரவாரத்துடன் திரைப்படத்தை வரவேற்கும் விதமாக கொண்டாடினர். மேலும் திரையரங்கம் முன்பு நடன கலைஞர்கள் நடனமாடி ரசிகர்களை உற்சாகப்படுத்தி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
போலாம் இரு மச்சான், ஆட வர வச்சானே உன்னதான்.
மே தினத்தையொட்டி Rotary Club of Pondicherry Marina மண்டலம் இருபத்தி எட்டு சார்பில் துப்புரவு தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. Rotary Club of Pondicherry Marina மண்டலம் இருபத்தி எட்டு சார்பில் மே தினத்தையொட்டி துப்புரவு தொழிலாளர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி முதலியார்பேட்டையில் நடைபெற்றது. விழாவில் முதலியார்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட துப்புரவு தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் Rotary Club of Pondicherry Marina மண்டலம் இருபத்தி எட்டின் தலைவர் ரொட்டோரியன் சுகுமாரன், செயலாளர் ரொட்டோரியன் சரவணன், பொருளாளர் பரத்குமார், மண்டலம் இருபத்தி எட்டின் மண்டல செயலாளர் முத்துராஜவேலு, முன்னாள் தலைவர் ரொட்டோரியன் பகுத்தறிவு சுரேஷ்குமார், மூர்த்தி, நவ்ரோஜ், கிருஷ்ணன், தர்ஷ்னா மூர்த்தி, முருகன், ராணா, ரொட்டோரியன் அருணகிரி உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரிய காலாப்பட்டில் அமைந்துள்ள ஷாஷன் கம்பெனியில் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு ஷாஷன் தொழிலாளர் யூனியன் சார்பாக தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டது. இதில் யூனியனின் கௌரவ தலைவரும் அர்ஜுனன் குமாரி அறக்கட்டளை நிறுவனருமான செந்தில் கலந்து கொண்டு யூனியன் கொடியினை ஏற்றி அனைத்து தொழிலாளர்களுக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டார். அப்போது யூனியன் தலைவர் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர். காரைக்காலில் அண்ணா தொழிற்சங்க கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி மேதின கொண்டாட்டம். உலக தொழிலாளர் தினத்தையொட்டி காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் பல்வேறு பகுதிகளில் மே தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டம் கீழசாசக்குடி பகுதியில் அமைந்துள்ள விநாயக மிஷன் மருத்துவக் கல்லூரி அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் நடைபெற்ற மே தின விழாவில் மாவட்ட கழக செயலாளர் எம் இ ஓமலிங்கம் கலந்து கொண்டு தொழிற்சங்க கொடியினை ஏற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் தொழிற்சங்க தலைவர் குமார், செயலாளர் முருகேசன் உள்ளிட்ட ஏராளமான தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக காரைக்கால் பணிமனையில் அண்ணா தொழிற்சங்க சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மே தின நிகழ்ச்சியில் கட்சியின் கொடியை மாவட்ட கழக செயலாளர் ஓமலிங்கமும் தொழிற்சங்க கொடியை மாவட்ட கழக அவைத்தலைவர் சாகுல் ஹமீத் அவர்களும் ஏற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் அண்ணா தொழிற்சங்க நாகை மண்டல பொருளாளர் நமச்சிவாயம், கிளைத்தலைவர் தேவாதிராஜன் உள்ளிட்ட ஏராளமான தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். உலகின் மிகச்சிறந்த சுற்றுலா தலமாக இரண்டாவது இடத்தில் உள்ள புதுச்சேரியில் உள்ள சுற்றுலா மையங்களை மேம்படுத்தும் வகையில் அதிரடி சலுகைகளை அறிவித்து அசத்திய அமைச்சர் கே லட்சுமி நாராயணன் மற்றும் Vikram Cota. G R T hotels and ரிசார்ட்டின் ஒரு அங்கமான ராடிசன் ரிசார்ட் பாண்டிச்சேரி பே சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. Radisson Blu hotel and Suites G R T சென்னையில் நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் புதுச்சேரியின் சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் ஜிஆர்டி ஹோட்டல்ஸ் அண்ட் ரிசார்ட் தலைமை நிர்வாக அதிகாரி விக்ரம் கோட்டா ஆகியோர் கலந்து கொண்டனர். பிரபல சுற்றுலா இணையதளமான லோன்லி பிளானட்டின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறந்த சுற்றுலா தலங்கள் பட்டியலில் புதுச்சேரி உலகின் மிகச்சிறந்த சுற்றுலா தலமாக இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. குறிப்பாக நடப்பாண்டில் இந்தியாவில் இருந்து இடம்பெற்ற ஒரே இடம் இதுதான். லோன்லி பிளானட்டின் சிறப்பு தேர்வான பாண்டிச்சேரியை அனுபவிக்க பயண தொகுப்பை வெளியிட்டு பாண்டிச்சேரியின் உலகளாவிய அங்கீகாரத்தை கொண்டாடுவதற்காக ராடிசன் ரிசார்ட் பாண்டிச்சேரி பே ஒரு புதிய சலுகையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த தொகுப்பில் சுற்றுலா பயணிகளுக்கு சூரிய ஒளி பஃபே காலை உணவு, வரவேற்பு வசதிகள், அரை நாள் நகர சுற்றுப்பயணம், பே விஸ்ட்ரோல் ஒரு பிராங்கோ தமிழ் உணவு அனுபவம், உணவு, பானங்கள் மற்றும் ஸ்பா சேவைகளில் தள்ளுபடிகள் மற்றும் ஒரு சிறப்பு பிரியாவிடை பரிசு உள்ளிட்ட ஒரு தொகுக்கப்பட்ட பயண திட்டத்தை வழங்குகிறது. இது அற்புதமான, மனதிற்கு நெருக்கமான மற்றும் மறக்க முடியாத பாண்டிச்சேரி சுற்றுலா அனுபவத்தை வழங்குகிறது. இந்நிகழ்ச்சியில் ஜிஆர்டி ஹோட்டல்கள் அதன் அனைத்து கிளைகளிலும் பசுமை கூட்டங்களை தொடங்குவதாக அறிவித்தன. கார்பன் தடம் கண்காணிப்பு, மரம் நடுதல், பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைத்தல், பிற பசுமை நடைமுறைகள் மூலம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிகழ்வுகளை நடத்த கார்ப்பரேட் விருந்தினர்களுக்கு ஜிஆர்டி அங்கீகாரம் அளிக்கிறது. மேலும் மரங்களை நடுவதற்கும் நிகழ்வுகளின் போது உருவாகும் கார்பன் தடத்தை ஈடு செய்வதற்கும் விருட்சம் அறக்கட்டளையின் ஜிஆர்டி புரிந்துணர்வு மேற்கொண்டுள்ளது. சுற்றுச்சூழல் தொழில்நுட்ப தளமான ஈகோ இண்டெக்ஸ் உடன் இணைந்து அவர்களின் திறமையான கார்பன் தடம் கால்குலேட்டர் பயன்பாட்டை பயன்படுத்தி கார்பன் உமிழ்வை துல்லியமாக கணக்கிட முயற்சி மேற்கொண்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் விக்ரம் கோட்டா எழுதிய புத்தகமான கிரேட் பட்டர்ஃபிளை எஃபெக்ட் ஜிஆர்டியின் நிலைத்தன்மை பயணம் குறித்து புத்தகம் வெளியிட்டுள்ளது. இது ஜிஆர்டி ஹோட்டலின் நிலைத்தன்மையை நோக்கிய எழுச்சியூட்டும் பயணத்தை ஆவணப்படுத்துகிறது. சுற்றுச்சூழல் மற்றும் சமூக மாற்றத்திற்கு விருந்தோம்பல், அதாவது ஹாஸ்பிட்டாலிட்டி எவ்வாறு வழிவகுக்கும் என்பதை இந்த புத்தகம் காட்டுகிறது. புத்தகத்தை வெளியிட்டு உரையாற்றிய விக்ரம் கோட்டா பாண்டிச்சேரியின் சுற்றுலா மைல்கல்லை கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்வதாகவும் அதே நேரத்தில் சுற்றுச்சூழல் உணர்வுள்ள தங்கள் நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துவதாகவும் தெரிவித்தார். கிரேட் பசுமை கூட்டங்கள் மற்றும் லோன்லி பிளானட்டின் தேர்வு சலுகை ஆகியவை நிலையான கண்ணோட்டத்தின் மூலம் பயண அனுபவங்களை மறு பரிசீலனை செய்வதற்கான தேர்வு என்றும் அவர் தெரிவித்தார்.
Puducherry Sri V N M ஜுவல்லரியில் அட்சய திருதியை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி காமராஜர் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ வி என் எம் ஜுவல்லரியில் அட்சய திருதியையொட்டி நகை வாடிக்கையாளர்கள் குவிந்தனர். இதனையொட்டி வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தங்கத்தின் விலையில் ஐந்து சதவிகிதம் பணம் செலுத்தி தங்கத்தை முன்பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் சவரனுக்கு ரூபாய் அறுநூறு தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது. வெள்ளி ஒரு கிலோவிற்கு மூவாயிரத்து ஐநூறு ரூபாயும் வைரம் கேரட்டிற்கு பதினைந்தாயிரம் ரூபாயும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. மேலும் இந்த சலுகை வரும் மே நான்காம் தேதி வரை நீடிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மே தினத்தை பாமக சார்பில் சமூக முன்னேற்ற சங்க பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. மே தினத்தையொட்டி புதுச்சேரி மின்துறை தலைமை அலுவலகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சமூக முன்னேற்ற சங்க பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பாமக மாநில அமைப்பாளர் கணபதி கலந்து கொண்டு பெயர் பலகையை திறந்து வைத்து சங்க கொடியை ஏற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சமூக முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சட்டமன்ற தேர்தலையொட்டி மக்கள் பணியாற்ற காலாப்பட்டு தொகுதியில் புதிய வீட்டில் குடியேறினார் அர்ஜுனாகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில். புதிய காலாப்பட்டு தொகுதியில் சமூக சேவகரும் அர்ஜுனாகுமாரி அறக்கட்டளை நிறுவனருமான செந்தில் பல்வேறு மக்கள் நலப்பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் மக்கள் தன்னை எளிதாக சந்தித்து அவர்களது குறைகளையும் தேவைகளையும் தெரிவிக்கும் வகையில் காலாப்பட்டு பகுதியில் புதிய வீட்டில் குடியேறியுள்ளார் அறக்கட்டளை நிறுவனர் செந்தில். இதனால் தொகுதி மக்கள், அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் உற்சாகம் அடைந்துள்ளனர்.
புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை கூட்டுறவு கடன் வழங்கும் சங்க பொருளாளர் செந்தில் என்கிற தென்னரசன் பிறந்த நாளை முன்னிட்டு முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி ஜிப்மர் யூனியன் சங்க தலைவரும் ஜிப்மர் மருத்துவமனை கூட்டுறவு கடன் வழங்கும் சங்க பொருளாளர் தென்னரசன் என்கிற செந்தில் பிறந்த நாளை முன்னிட்டு ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் ஊழியர்கள், செவிலியர்கள் மற்றும் கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கம் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினர். தொடர்ந்து ஜிப்மர் மருத்துவமனை கூட்டுறவு சங்க பொருளாளர் செந்திலுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து இந்திராநகர் சட்டமன்ற உறுப்பினரும் அரசு கொறடாவுமான ஏ கே டி ஆறுமுகம் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகள், என் ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் பல்வேறு இடங்களில் செந்தில் என்கிற தென்னரசன் பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் உட்பட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் இதில் ஜிப்மர் பல்வேறு சங்க நிர்வாகிகள் மாசிலாமணி, அந்தோணி வேலு, பரமசிவம், வேல்முருகன் உள்ளிட்ட பலர் சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தொழிலாளர் தினம் புதுச்சேரி முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாட்டம். பழமை வாய்ந்த கட்டிடங்களை அரசு பாதுகாக்கும். கலவை கல்லூரி திறப்பு விழாவில் முதலமைச்சர் பேச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.